கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில காலங்களும் வருஷங்களும் மாதங்களும் கூட கடந்து மட்டுமே போய்கிட்டு இருக்கு. மற்றபடி இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் நல்லதாக நடந்தது கிடையாது. நல்லது நடக்கிற மாதிரி வந்தாலும் யாராவது அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்குன்னு என்று இவர்களுக்கு கூடவே நண்பர்களாக பல நபர்கள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இன்னை நிமிஷம் வரைக்கும், இந்த நாள் வரைக்குமே இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நல்லவர்கள் என்பது ரொம்ப குறைவாக இருக்கிறார்கள். இவர்களை சுத்தி இவர்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கிற மாதிரி வந்தாலும் இல்ல நல்லது நடக்க போனதும் தெரிஞ்சிச்சுனாலே போதும், இவர்களுக்கு எப்படி நல்லது நடக்கலாம், இவர்களாம் நல்லபடியா இருந்தா நம்ம எப்படி இருக்க முடியும் அப்படின்றதுக்காக பல விஷயங்கள், துரோகங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு இவர்களுடைய சந்தோஷத்தை ஒழிக்கணுன்றதுக்காக பல நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில கண்ணீர் மட்டும்தாங்க மிச்சம். மற்றபடி எல்லாத்தையுமே நான் இழந்துட்டோம்ன்றது அளவுக்கு சொல்லாத குறையாதான் என்னுடைய வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அத்தனையுமே இவர்களுக்கு துன்பமாகவும் கஷ்டமாகவும் தான் வாழ்க்கையாகவே அமையுது. சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாங்க ஏங்க சாமி வாழணும்? இத்தனை கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நான் என்னதான் சாதிக்க போறேன் அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே மனம் உடைஞ்ச ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இப்போ வரைக்குமே இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில பயம் அதிகமா இருக்குதுங்க. ஒரு சில விஷயங்கள் நினைச்சு ஒரு சிலவங்களுக்குலாம் ரொம்ப பயமாவே இருக்கும். இந்த சில விஷயங்கள் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு சில யோசனைகளும் இவருடைய வாழ்க்கையில பயத்தை அதிகமாகவே கொடுக்கும். அதாவது இந்த ஒரு விஷயம் நடக்குதோ இல்லையோங்க, நடப்பதற்கு முன்பாகவே நடந்துருமோ, ஐயோ நடந்துச்சு என்ன செய்வது அப்படின்ற மாதிரி நடக்காத ஒரு விஷயத்த அதிகமா யோசிச்சு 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 இன்ன நிமிஷம் வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மனசுல உள்ள இப்படி நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பயமும் கவலைகளும் உண்டாயிடுச்சுங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயம் நடக்காதுன்னு தெரிஞ்சாலும் முழுவதுமாக பயத்தாழ இவர்கள் செத்துக்கிட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு நாளுமே. இவர்களுக்கு இருக்கக்கூடிய பயத்தை இவர்களால இன்னை நிமிஷம் வரைக்கும் போக்கிக் கொள்ள முடியல. நம்முடைய வாழ்க்கையில இப்படித்தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் மனசு போகுதே தவிர இதை எப்படியாச்சும் சரி செய்யலாம்ன்ற எண்ணம் இவர்களுக்கு வரல. வராம இருக்கணும் இல்லை, வருவதற்கான அந்த ஒரு எண்ணங்கள் என்பது இவர்களுக்கு மனசுல உள்ள காயப்படுத்துது. இவருடைய குடும்பத்துல முக்கியமா சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையில செல்வத்தை எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த இடத்துல கொடுக்கணும், எப்படி செய்யணும்னு தெரியாம வாங்கின அத்தனை லட்சங்களும் கடன்லயே போயிருக்கும். அதாவது லாஸ் ஆயிடுச்சு, இப்ப கடனை கட்ட முடியாம நிலை குலைந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இப்படி வாழக்கூடிய வாழ்க்கை எனக்கு வேண்டாமே, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், நான் ஏன் இவ்வளவு துன்பப்படணும், இவ்வளவு நாள் என்னுடைய வாழ்க்கையில நான் பட்டது போதாதா, இன்னமும் என் வாழ்க்கையில நான் துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டுமே அனுபவிக்கணுமா, இதற்கு தீர்வு கிடையாதா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் யோசிச்சிருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இவர்கள் இத்தனை வருஷங்கள் யோசிச்சது இப்போ இவர்களுக்கு பலனளிக்க போகுதுன்னு வச்சுக்கலாங்க. அதாவது இந்த நிமிஷம் வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டாங்களோ காத்திருந்தாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக மாறப்போகுது.
இனி எந்த ஒரு இடத்திலையும் எதற்காகவும் இவர்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இல்ல கவலைப்பட்டு இருக்க வேண்டிய நிலைகளோ உண்டாகாவது. முழுவதுமான சந்தோஷங்களை வாழ்க்கையில மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். எந்த அளவுக்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நடக்குது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, கன்னி ராசிக்கார நேயர்களே, இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் எங்க தெரியுமா ஏற்படுது? இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் யாரால ஏமாற்றப்பட்டு கண்ணீரோடு அலைகிறார்களோ அவர்களாலேயே இவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை சந்திப்பாங்க. முக்கியமா இவர்கள் பணத்தினாலான பிரச்சனைகள்ல பெரும் பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு அன்பு பரிசாவே கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே உடல் சார்ந்த பிரச்சனைகளும் உபாதைகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துகிட்டே இருக்கு. இதை சரி செய்யணும், இதை எப்படியாச்சும் தீர்த்தணும்னு நினைக்கும் போது எல்லாமே கன்னிராசினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகளும் கிடைக்கல, அதை தீர்த்து கொள்வதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகல. நாட்களும் வருஷங்களும் மாதங்களும் எளிமையா கடந்துருச்சு. ஆனா மாற்றங்கள் மட்டும் எளிமை நடக்கலைன்ற வருத்தம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. முக்கியமா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெரும் அளவிலான நஷ்டத்தை சந்திச்சாங்க. தொழில் வியாபாரங்கள்ல தாமதமும் முக்கியமா ஒரு சில விஷயங்கள் ஆர்டர்கள், புதிய ஆர்டர்கள்லாம் கிடைப்பதுல ரொம்ப பெரிய சிக்கல் ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்களையும் சீக்கிரமா நடக்கக்கூடிய விஷயங்களையும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் கிடைக்கும். நீங்க எவ்வளவோ நாட்கள் அலைஞ்சு தெரிஞ்சிருப்பீங்க இந்த வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக. நடக்கணுமே நடக்கணுமே, இது நடக்காம போயிடுச்சுன்னா நமக்கு குடும்பமே பெரிய பிரச்சனை ஆயிடுமேன்ற மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அலைஞ்சு கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். என்னதான் இவங்க இந்த அளவுக்கு அலைஞ்சு கஷ்டப்பட்டிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எத்தனை நாட்கள் தேடி அலைஞ்ச விஷயங்கள் என்பது இவர்களுக்கு சாதகமா நடந்ததே இல்லைங்க. சாதகமா நடக்கும் நினைச்ச போதெல்லாமே சாதகமே இல்லாம பெரும் அளவிலான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சந்திச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த நாள் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பதவி உயர்வு கிடைக்காமலும் சம்பள உயர்வு கிடைக்காமலும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா இவர்கள் கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் எல்லாமே இவருடைய நண்பர்களுக்கு வேணும்னே தட்டி பறிக்கிற மாதிரியும், இவர்கள் செஞ்ச விஷயங்களை தான் செஞ்சதாக கூறி பாராட்டுகளை பெற்றுக்கொள்ள மாதிரியும் பல விஷயங்கள் வாழ்க்கையிலே, அதாவது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை நடந்திருக்கு. இவர்கள் ஏன் இப்படி பண்ண, எதற்கு இப்படி பண்ணலாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா தன்னுடைய நண்பனாயிடுச்சு, தான் எப்படி கேட்க முடியும் அப்படின்ற ஒரு மனசுல இவர்கள் பல விஷயங்கள் இழந்திருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான பதவி உயர்வும் நீங்க குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்குமான தீர்வு கிடைக்கும். முக்கியமா சொல்ல போனா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல மன உளைச்சல்களே இருந்தாங்க. கணவனுக்கு இடையினால் மனைவிக்கு இடையிலான சுகமான உறவு முறையே இல்லாம போயிருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் எதுக்கடுத்தாலும் சண்டை, வாக்குவாதம், விவாதங்கள்னு இவருடைய குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த கன்னிராசிக்காரர்கள் சண்டை போடுவதனாலையும் இவருடைய பிள்ளைகளுக்கும் இதனால பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சிச்சு. சரியா தூக்கம் இல்லாம, படிப்புல கவனம் செலுத்த முடியாம, மற்ற விஷயங்களை பத்தி யோசிக்காம, குடும்பம் சண்டை நடந்துகிட்டே இருக்கின்ற ஒரு பயத்திலையும், அப்பா அம்மா பிரிஞ்சு போயிருவாங்களோன்ற பயத்திலையும் எவ்வளவு நாட்கள் இந்த கன்னிராசினுடைய பிள்ளைகளும் சரி கன்னிராசிக்காரர்களும் சரி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய மனைவி இல்ல கணவன் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அவர்களாக ஒன்று நினைத்து உங்களை சந்தேகப்பட்டிருக்கலாம், தவறான விஷயங்களாக பேசியிருக்கலாம், உங்களை புரிஞ்சு கொள்ளாம அவர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இனி அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இல்லாமல் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப காலமாவே இது உங்களுக்கு ஒரு ஆசையா கனவா கூட இருந்திருக்கலாம். ஆனா நடக்குமான்ற எண்ணத்தினால நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி நடக்குமான்ற எண்ணம் வேணும், நடந்தே தீரப்போகுதுன்றதையே நீங்க தெளிவா பார்க்க முடியும். அதுவும் ரொம்ப குறுகிய நாட்கள், நீங்க ரொம்ப வருஷங்கள்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இவ்வளவு சீக்கிரத்தினுடைய வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்ற அளவுக்கு நீங்களே சொல்வீங்க. அந்த அளவுக்கு கன்னிராசினுடைய வாழ்க்கையில மாற்றத்தை சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் சார்ந்த நோயினால இந்த உபாதைகள்னாலையும் மிகப்பெரிய துன்பங்களுக்குள்ள போனாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். என்னைக்குதான் சாமி என்னுடைய நோய் பிரச்சனைகளிலிருந்து நான் வெளியே வருவேன் அப்படின்ற மாதிரி இவர்கள் கடவுளை வேண்டாத நாட்கள் இல்லை. முக்கியமா நோய் பிரச்சனையினால இவர்களுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது ரொம்ப அதிகங்க. கொஞ்சம் நஞ்சமா இவங்க இழந்தது உடல் சார்ந்த விஷயங்கள் வரும்போது எல்லாமே மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் உள்ள போய் மிகப்பெரிய அளவிலான துன்பங்களை சந்திச்சு ஏண்டா என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு அந்த கடவுளை பார்த்து கேட்காத குறையாதான் இந்த கன்னிராசனுடைய வாழ்க்கை இருந்துச்சு, உடல் சார்ந்த பிரச்சனைகள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் பார்க்க முடியும் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது, வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதெல்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாத்தியமாகும். உங்களுடைய பிள்ளைகள்லாம் படிப்புல கவனத்தை செலுத்த ஆரம்பிப்பாங்க. உங்க பிள்ளைகள் எல்லாருமே உங்களுக்கு மேல அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. நீங்க இவ்வளவு நாள் செஞ்ச தவறுகளை திருத்திக் கொள்வதை பார்த்து அவர்களுக்கு மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். நீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் தான் அவங்க இவ்வளவு நாட்களாக ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள உங்களால போக முடியும்.
எவ்வளவோ நாட்கள் நடக்காது நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் நடக்கும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்தும் முழுவதுமாக நீங்கி நல்லது நடக்கும். மற்றவர்களால மதிக்க மிக்க ஒரு நபராக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை அறிவாளி இல்லை முட்டாப்பைய உங்களை அசிங்கப்படுத்துறாங்கன்னா அவர்கள் முன்னாடியே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. திருமண பாக்கியங்களும் கூடி வரும், கை கூடி வந்து உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். நீங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் ஏதாவது பரிகாரம் செய்ய நினைச்சீங்கன்னா வாராகி தேவியை வாரத்துல ஒரு நாள் சென்று கோவிலில் சென்று வணங்கி வாருங்கள், அதுவே போதும். இந்த வாராகி தேவியை நீங்க வாரத்துல ஒரு நாள் போய் வணங்கிட்டு வந்தாலும் சரிங்க, உங்க வாழ்க்கையில நோயினால பட்ட துன்பங்களும் சரி, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுமாகவும் சரி, இதன் மூலியமா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கினாலும் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நடப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யலாம்ங்க. நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமாகவும் இதனால் வரைக்கும் காத்திருந்த ஒரு வாழ்க்கையாகவும் மாறி அமையும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்க.